சார், இங்கே சின்னப்போரூர் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் இருக்கோம். எங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸு 2023லேருந்து இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் இங்கே வந்து இங்கே வாசலில் ரோட்டில் ப்ராப்ளம் தான்.
பாரு, உங்களுக்கு தூக்கவே முடியல. பிசுங்க அழகாக தெரியும்.
2023 ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன பள்ளம் வந்தது ஃபஸ்ட்டு. அதை முதலே பார்த்து சரி பண்ணியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போயிருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா டெம்பரரி மெஷர்ஸ் மட்டும் தான் பண்ணாங்களே தவிர ஒன்றுமே பண்ணல. இதே மாதிரி தான் போன தீபாவளி, அதாவது 2023 எண்டு தீபாவளி போதும் எங்களுக்கு இங்கே பட்டாசுலாம் கூட வெடிக்க முடியாது, ஃபுல்லாக பள்ளம் தான். பள்ளம் இது பண்ணிட்டு அவங்க ஏதோ வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அதையும் ஃபுல்லாக பெர்மனெண்ட்டாக பண்ணல. நாங்கள் அப்போதுலேருந்து சொன்னோம், ஒரு ஒரு தடவையும் வந்து அந்த பைப்பு இறங்குது, இப்படி உடையுது அப்படின்னா அது கீழே ஏதாவது கான்க்ரீட் போட்டு செட் பண்ணிட்டு பண்ணுங்க. எங்களோட வீடு முதற்கொண்டு உடஞ்சுது, எங்களோட அந்த பில்லர் எல்லாமே உடஞ்சி விழுந்தது, கேட்டெல்லாம் உடஞ்சி விழுந்தது. நாங்கள் திருப்பி சரி பண்ணி எல்லாம் பண்ணோம். இப்போ என்னடான்னா இன்னைக்கு நேற்றுக்கு வந்து திருப்பி வந்து அங்கே பண்ணுறாங்க. கேட்டால் வந்து நீங்கள் கீழே வந்து கல் அடுக்கிறோம், நாங்கள் வந்து அந்த மெட்ரோ வாட்டர் இதில் வந்து லைன் வந்து கீழே உடையாம இருக்க கல் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு நேற்று நாங்கள் அப்பயும் சொன்னேன், மழை வராமல் இருக்கு இப்போ போய் பண்ணுறீங்களேன்னு நாங்கள் கேட்டோம். மழை வராமல் மழை இல்லாமல் இருக்கும்போது பண்ணலாமே, இப்போ ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு இல்லை நாங்கள் மூடிடுவோம் அப்படின்ட்டு கீழேந்து தோண்டின மண் லூஸ் சாயில் போடாதீங்க, ரபீஷ் போடுங்கன்னு நேற்று ஈவினிங் சொன்னேன் அவங்க கிட்ட க்ளோஸ் பண்ணும்போது. அதையும் கேட்கல, அப்படியே தான் லூஸ் சாயில போட்டு போனாங்க. இந்த வண்டி பெரிய வண்டியெல்லாம் அலோவ் பண்ணாதீங்க, இது ரொம்ப லூஸ் சாயிலாக இருக்குது, ஏதாவது மாட்டும்னு சொல்லியாச்சு. அதையும் கேட்கல. அங்கே பிளாரி கார்டு வச்சு பிளாக் பண்ணுங்கன்னா அதையும் சொல்லலை, இப்போ இது பண்ணலை. லாஸ்ட்டாக நேற்றுக்கு நான் இன்னைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் வந்து பார்க்குறேன், சத்தம் கேட்டது. ஒரு 5:15 5:20க்கு இந்த வண்டி இங்கே மாட்டிச்சு. இறங்கி அந்த டிரைவர் ஓடி போயிட்டான். இப்போ எங்கள் வீட்டு பில்லர் அந்த இதில் தான் இடிச்சு நிற்குது. ஆல்ரெடி அந்த இடத்துல வந்து போலா இருக்குது. எங்களுக்கு மண் அரிச்சு இவங்க தோண்டி தோண்டி எங்களுக்கு மண் அரிச்சு அரிச்சு போலா இருக்குது. அங்கே எல்லாமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நாங்களும் லோனில் தான் சார் வீடு வாங்கியிருக்கோம். எங்களுக்கும் கஷ்டம் தான், மாதம் மாதம் நாங்களும் கட்டிட்டு தான் இருக்கோம். ஒரு ஒருத்தரும் எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு தெரியும். அப்போ ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு ப்ராப்பர் சொல்யூஷன் வேணும்ல. இன்னும் இல்லை, 5:30 மணிலேருந்து நிற்கிது, இன்னும் வரல. கேட்டால் கிரேன் வருது கிரேன் வருதுன்றாங்களே தவிர இன்னும் எடுக்கல.
இப்போ அதிகாரிங்க யாருன்னா நேரில் வந்து பார்த்துருக்காங்க?
நிற்கிறாங்க, ஆனால் யாரும் எங்ககிட்ட பேச மாட்டாங்க.
யாரும் வந்து அந்த சைடில் நிற்கிறாங்க.
வருவாங்க, எங்ககிட்ட யாரும் பேச மாட்டாங்க. எங்ககிட்ட கேட்டிங்கன்னா இல்லை நாங்கள் சரி பண்ணி கொடுத்துட்றோம் அவ்வளோதான் அப்படின்வாங்களே தவிர அப்படியே போயிடுவாங்க. இதோட நான் இப்போ சிஎம் செல் வரைக்கும் கம்ப்ளைண்ட் ஆன்லைனில் போட்டாச்சு சார். ஆனால் ஒன்றும் நடக்கல. எங்களுக்கு எங்கள் வீடு சேஃப்டி முக்கியம். வீடு ஏன்னா வயசானவங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, ஸ்கூல் போயிட்டு வருது, அதாவது வீட்டுக்குள்ளே வரத்துக்குள்ளே போதும் போதும் ஆகுது, பயமா இருக்கு. அவங்க இப்போ ஏதாவது எமர்ஜென்சினா கூட ஏதாவது வயசானவங்க இருக்காங்க, கூட்டு போனால் எப்படி போவோம் நாங்கள்?
இப்போ என்ன மேடம் கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்களுக்கு இதை வந்து பர்மனன்ட் சொல்யூஷன் பண்ணி கொடுக்க சொல்லுங்க. எங்களுக்கு டெம்பரரி சொல்யூஷன் வேண்டாம். பர்மனண்ட்டாக அதை வந்து கிளியராக வந்து ரெண்டு சைடும் ஃபுல்லாக பிளாக் பண்ணி நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். ஃபுல்லாக பிளாக் பண்ண சொல்லுங்கள். பிளாக் பண்ண சொல்லி அந்த ரோடுக்கு என்ன பர்மனன்ட் சொல்யூஷனோ அதை 10 நாள் ஆனாலும் பரவாயில்ல பண்ணி கொடுக்க சொல்லுங்க.
ஸ்ட்ரீட் ஃபுல்லாக பிளாக் பண்ணணும்.
அதே மாதிரி ஹெவி வெஹிக்கிள்ஸ் வராது.
ஹெவி வெஹிக்கிள்ஸ் வரக்கூடாது, அதை சரி பண்ணுற வரைக்கும் கேட்டு இது பண்ணக்கூடாது.
அந்த கேட்டு போட்டு ரெண்டு சைடு ஹெவி வெஹிக்கிள்ஸ் தான் டேஞ்சர்.
ஹெவி வெஹிக்கிள்ஸ் வரக்கூடாது. அந்த இதை வச்சாலே வந்து காலையில் 5 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி அத்தனை வண்டி 6 வண்டி போகுது, எல்லாம் பெரிய பெரிய வண்டி. நாங்கள் நிறைய தடவை சொல்லிட்டோம்.
நைட்டு காலையில் ஹெவி வெஹிக்கிள்ஸ்.
என் பேர் தீபா, தீபா பிரபாகர். இங்கே செந்தில் நகரில் சின்னப்போரூரில் இருக்கிறோம் நாங்கள். எங்களுக்கு வந்து 1.5 வருஷமாக இந்த பிரச்சனை இருக்குது சார். வராங்க, பள்ளம் நோண்டுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து மெட்ரோ ப்ராப்ளம்னாங்க, ட்ரைனேஜ் இபி ப்ராப்ளம் சொல்லிட்டு பள்ளம் நோண்டினாங்க. அதுக்கப்புறம் அது சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தா அது திருப்பி ரோடு இறங்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக ஜேசிபி வந்து ரோடு நோண்டி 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 இது பண்ணி எங்களுக்கு வந்து ஜனவரியில் வந்து சரி பண்ணிட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் வரைக்கும் இழுத்தாங்க.
பாரு, உங்களுக்கு தூக்கவே முடியல. பிசுங்க அழகாக தெரியும்.
அதில் என்ன ஆச்சு, எங்கள் காம்பவுண்டு செவுரு இடிஞ்சு விழுந்துருச்சு. எங்கள் ஃப்ளாட்டில் கேட்டும் வந்து விழுந்துருச்சு. திருப்பி சரி பண்ணால் திருப்பி ப்ராப்ளம் வருது. எத்தனை இடத்துல பார்க்குறாங்க டிவியில், எத்தனை இடத்துல ஊர்லலாம் வந்து ஃப்ளாட்டே உட்காருதுன்னு சொல்கிறாங்க. நாங்களும் லோன் வாங்கி தான் சார் இந்த வீடே வாங்கிக்கோம். 4 வருஷம் தான் ஆகுது இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து. எல்லாருக்கும் லோன் போகுது. பயமாக இருக்கு எங்களுக்கு இங்கே இருக்கவே. பாருங்க, இன்னைக்கு காலையில் பாருங்க, இவ்வளோ பெரிய குப்பை வண்டி வந்து காம்பவுண்ட் செவுரு மேலே உட்காந்துட்டு இருக்கு. எப்போ இது வந்து கீழே இப்போ படுக்கணும் எங்களுக்கு தெரியாது. அதிகாரிங்க கிட்ட சொன்னா சரி பண்ணி தரோம் சரி பண்ணி தரோம்னு 10 வாட்டி வராங்களே தவிர யாருமே சரி பண்ணி தரதில்லை. இந்த ஃப்ளாட்ல இருக்கவங்க எப்படி இருக்குது சொல்லுங்க. குழந்தைங்க இருக்கிறாங்க, வயசானவங்க இருக்கிறாங்க, நாங்களே பெரியவங்களே வெளியில போறதுக்கு பயப்படுறோம். எந்த நேரத்துல இந்த ஸ்லோப் உக்காரனே எங்களுக்கே தெரியல. நிறைய வாட்டி நாங்களும் சண்டை போட்டாச்சு. எங்களுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் ஒன்று பண்ணி கொடுங்கன்னு சொல்றோம். யாருமே எதுவுமே பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. பண்றோம் பண்றோம் தான் சொல்றாங்க தவிர 1.5 வருஷமா நோண்டுறாங்க சார் இந்த ரோட்டை. எத்தனை வாட்டி நோண்டுவாங்க அந்த ஜேசிபி கொண்டு வந்து? கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 30 வாட்டி நோண்டிட்டாங்க.
இதுவரை எந்த அதிகாரினா எதனா சொல்லியிருக்காங்களா உங்கள்கிட்ட?
சரி பண்ணி தரோம் தான் சொல்றாங்க.
அவ்வளோதான் அந்த வார்த்தை வரும், வேற எதுவும் கிடையாது.
அதுதான் சொல்லுவாங்க அவங்க, வேற என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க?
வந்துட்டு சரி பண்ண அவங்க
அது மட்டும் தான் அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு ரோடு நோண்டிட்டு போறாங்க. நெக்ஸ்ட் டே திருப்பி அந்த ரோடு உட்காருது. ஏன்? அப்ப அடியில என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு அது அவங்க கண்டுபிடிக்கணும்ல. அதுதானே அவங்க டியூட்டி. எதையுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. சும்மா வராங்க, நோண்டுறாங்க. நேத்து கூட பாருங்க, நேத்து கூட நாங்க சொல்றோம் சார் இது வந்து பெர்மனண்டா பண்ணுவீங்களான்னா, இல்ல மேடம் இதுதான் லாஸ்ட்டு, இதுதான் லாஸ்ட்டு, நாங்க பள்ளம் நோண்டிட்டு இது க்ளோஸ் பண்ணிட்டு ரோடு போட்டுருவோம்னு சொன்னாங்க. நாங்க அப்பயே சொன்னோம் மழை வருதே சொன்னா இல்ல இல்ல பண்ணிடுவோம் நாங்க. இதை பாருங்க, இன்னைக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ரோடெல்லாம் ஒரே சேரும் சகதியுமா ஆயிடுச்சு, வண்டி சாஞ்சிருச்சு. இப்போ எங்களுக்கு என்ன சேஃப்டி இருக்கு இங்க சொல்லுங்க? எங்களுக்கு சேஃப்டியே இல்லையே இந்த ஃபிளாட்ல இருக்கிறவங்களுக்கு.
இப்போ என்ன கோரிக்கை மேடம் வைக்கிறீங்க?
எங்களுக்கு பெர்மனண்டா ஒரு சொல்யூஷன் வேணும். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தயவு செஞ்சு எங்களுக்கு பண்ணி கொடுங்க.
ஏன்னா தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து பள்ளம் ஏற்பட்டுட்டு தான் இருக்குது.
ஆமா, அதுவும் இந்த ஸ்ட்ரீட்ல ரொம்ப ரொம்ப அடிக்கடி வருது. நிறைய பப்ளிக் கூட கேக்குறாங்க, ஏன் அடிக்கடி இந்த மாதிரி பண்றாங்கன்னு கூட கேக்குறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு காலையில பாருங்க, ஒரு ஆட்டோ மாட்டிக்கிச்சு. வயசானவங்க 2 பேர் இருக்கிறாங்க அதுல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த ஆட்டோ போச்சு கிராஸ் பண்ணி. இந்த கிரேன் வருது கிரேன் வருதுன்னு சொல்றாங்க தவிர இன்னும் வர காணோம் கிரேனு. காலையில 5:15 வந்து இடிச்சுது செவுர் மேல, எங்க காம்பவுண்ட் செவுர் மேல இந்த வண்டி. டிரைவர் ஓடி போயிட்டாரு. இது வரைக்கும் யாரும் வரல. இது வரைக்கும் இந்த கிரேன் இன்னும் வரல, இந்த வண்டி இன்னும் எடுக்க எப்ப எடுப்பாங்க? டைம் ஆக ஆக அந்த வண்டி வந்து அப்படியே சாஞ்சிராதா ஃபுல்லா? அப்ப எங்களுக்கு தானே கஷ்டம். அந்த பில்லர்ல தான் இந்த பிளாட்டே தாங்கி நிக்குது.
இந்த சின்ன போரூர் ஹாஸ்பிட்டல் ரோட்டில் இருக்கிறோம். இங்கே காலையில் ஒரு 6 மணிக்கு நான் எப்போ கேட்டை திறப்பேன். கேட்டை திறந்ததுமே அப்படியே வண்டி குப்பை லாரி வந்து சாஞ்சி எங்கள் காம்பவுண்டு மேலே அப்படியே சாஞ்சிட்டு இருக்குது. 6 மணிலேருந்து நாங்களும் சொல்ல வேண்டியதான் சொல்லியாச்சு. ஒவ்வொரு அதிகாரி வராங்க, இதோ கிரேன் வருது கிரேன் வருதுன்னு காலையிலேருந்து இதை பாருங்கள், இவ்வளோ நேரம் ஆச்சு, இது வரைக்கும் ஒரு கிரேன் வரல. இதுலேயே நாங்கள் வெளியில் நின்று இப்போ எங்களுக்கு பயமாக இருக்கு. ஒரு மினி பஸ்ஸு ஒன்று ஸ்கூல் பசங்க ஏறி போகிற பஸ்ஸு உள்ளே போகுது. போகாதுன்னா அவங்க எங்ககிட்ட சண்டைக்கு வராங்க. நம்ம எதுக்கு சொல்கிறோம்? நல்லதுக்கு சொல்கிறோம். அதை கேட்காம அவங்க உள்ளே போயிட்டே இருக்கிறாங்க. அது போய் நான் திட்டின பாடுக்கு என்எஸ்ஐ முறைச்சிட்டு ரிவர்ஸில் போகிறாங்க. இப்படிலாம் இருக்குது. இது வந்து யாரும் பார்க்கறது கிடையாது. எவ்வளோ வாட்டி நம்ம சொல்கிறது? 23லேருந்து எங்களுக்கு 22லேருந்து ஆரம்பிச்சது. இது வரைக்கும் இது தீர்வு கிடையாது. நாங்கள் என்ன சொல்கிறோம், அந்த கார்னர் ரெண்டு பக்கமும் ரெண்டு கேட்டு போடுங்க. ஹெவி வெஹிக்கிள்ஸ் வர வேணாம். குப்பை லாரி குறைஞ்சது நைட்டில் மார்னிங்கு குறைஞ்சது ஒரு 10 லாரிக்கு மேலே போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. அது இந்த ரூட்டில் அலோவ் பண்ண வேணாம். ரெண்டு கேட்டை போட்டால் யாரும் இந்த பக்கம் வர மாட்டாங்க. அதை செய்ய மாட்டேறாங்க. நாங்களாம் எத்தனையோ சொல்லிட்டோம். இதை வந்து யாரும் வந்து இது பண்ணுறது கிடையாது. இந்த என்ன தீர்வு எங்களுக்கு வந்து ஒரு இது எப்படி இதை இது பண்ணணுமோ முறையாக பண்ண சொல்லுங்கள். ஏன்னா வர்றாங்க ரப்பீஸ் அடிக்கிறேன்னா அதை அடிக்க மாட்டாங்க. வெறும் மண்ணை எடுத்துகிட்டு ரப்பீஸ் அரை போடு 2 லோடு போட்டால் எங்கேருந்து பார்த்தோம்? இதில்
இது சம்மந்தமாக அதிகாரிகிட்ட வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்களா சார்?
இதுக்கு உரிய அதிகாரிகளை வந்து பார்க்குறாங்க. அவங்க ஆளுங்களை வச்சுட்டு அவங்க போனால் வர கான்ட்ராக்டுக்காரங்க அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு உண்டான இது கொடுத்துட்டா அவங்க வந்து போடுறாங்க. ரப்பீஸ் இருந்தால் மண்ணை போடுறாங்க. 2 லாரிக்கு 5 லாரி போட்டு 2 லாரி தான் போடுறாங்க.
இது சம்மந்தமாக எம்எல்ஏ கிட்டே இல்லை கவுன்சிலர்கிட்டே எதனா முறையிட்டிருக்கீங்களா?
அவங்க யாரும் எங்ககிட்ட கவுன்சிலர் வாட்டி வந்து பார்த்தாரு. அவரும் வந்து நாங்கள் செய்கிறோம் சொல்லுங்கள் மனு கொடுங்க இதெல்லாம் கேட்குறாங்க. தவிர இதை வந்து பார்த்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. யாரும் இது வந்து இது சரியான சொல்யூஷன் கிடையாது. இப்போ இது கூட காலையிலேருந்து இப்போ இருக்குது, யாரும் வந்து எட்டி பார்க்கலையே. இந்த இவங்க வந்து வண்டி வருது வருதுன்னு நிற்கிறாங்க சார். 6 மணிலேருந்து இந்த மணி பாருங்கள் என்ன ஆச்சுன்னு பாருங்கள், இது வரைக்கும் வரல. கிரேன்னா வழி தெரியலையா? வழி தெரியலன்னு அவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க. கூட இவங்களுடைய ஆளுங்க வந்துட்டு யாருன்னா போய் இட்டுன்னு வர வேண்டியது தானே. ஏன் வழி தெரியல, மெட்ரோ வேலை நடக்குது, you turn பண்ண வழி இல்லை, இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் கிரேன் வந்த பாடு கிடையாது. எங்கள் பில்டிங் பாருங்கள் எந்த இதில் இருக்குது.